எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 1, 2 ஆகிய வசனங்களை நாம் படிக்க போகிறோம்.
பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன்
பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் திருவுளம் பற்றின தேவன் என்றால் பேசின தேவன்.
இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு
இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார்,
திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார்.
நியமித்தார்.
இவரை கொண்டு உங்களையும் உண்டாக்கினார்.
இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார்.
உலகங்களும்.
அல்லேலூயா. தேவன் எப்படி நம்மோடு கூட பேசுகிறார், தேவன் எவ்விதமாய் நம்மோடு பேசி ஆண்டவர் தம்முடைய வசனங்களை தம்முடைய வார்த்தைகளை நம்மோடு கூட பேசுகிறார் என்பதை நாம் இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள போகிறோம். இந்த எபிரேயருக்கு இப்போ நாம் வாசித்த இந்த வசனத்துல வேதம் சொல்லுகிறது, பூர்வ காலங்களில், அப்படி என்றால் பழைய ஏற்பாடு காலங்களில், பூர்வ காலங்களில் தேவன் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு ஆண்டவர் திருவுளம் பற்றினார். அப்படி என்றால் பிதாக்களுக்கு ஆண்டவர் பேசினார். எப்படி பேசினார்? வேதம் சொல்லுது பங்கு பங்காக வகை வகையாக. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பிதாக்கள் மூலமாக, அதாவது தேவன் எப்படி ஒரு மனுஷனோடு பேசும்போது ஒரு தீர்க்கதரிசியை எழுப்பி அந்த தீர்க்கதரிசியை கொண்டு தேவன் அவர்களோடு கூட பேசுவார். அப்படி நாம் பார்க்கிற சமயத்துல வேத புஸ்தகத்துல நாம் ஒரு சிலரை பார்க்க போகிறோம். அவங்களோடு தேவன் எப்படி பேசினார் என்பதை நாம் பார்த்துவிட்டு இந்த கடைசி நாட்களில், அதாவது இந்த கடைசி நாட்களில் தேவன் எப்படி பேசுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள போகிறோம். பழைய ஏற்பாடு வந்து நமக்கு வந்து நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே ஒரு முறை, என்ஜின், பழைய ஏற்பாடு வந்து என்ஜின், புதிய ஏற்பாடு வந்து கம்பார்ட்மெண்ட்ஸ். கம்பார்ட்மெண்ட்ஸ்னா அதாவது அந்த ட்ரெயின்ல இருக்கும் இல்லைங்களா, அது போல இப்போ கம்பார்ட்மெண்ட்ஸை எது இழுத்துன்னு போது? என்ஜின் இழுத்துன்னு போது. அப்போ எதுல நம்ம ஏறுறோம்? என்ஜின்ல ஏறுறோமா? இல்ல, என்ஜின்ல ஏறுறதுல நம்ம எதுல ஏறுறோம்? கம்பார்ட்மெண்ட்ஸ்ல ஏறுறோம். அப்போ வந்து பழைய ஏற்பாடு வந்து புதிய ஏற்பாடை இழுத்து கொண்டு போகிறது. ஆனால் நம்ம வாழ்ற வாழ்க்கை நம்ம எதுல வாழ்றோம் என்றால் புதிய ஏற்பாடு காலத்துல. அப்போ பழைய ஏற்பாடு காலத்துல தேவன் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பேசினவர். ஆனால் புதிய ஏற்பாடு காலத்துல தேவன் எப்படி பேசுகிறார் என்று தான் நாம் அறிந்து கொள்ள போகிறோம். அப்போ தீர்க்கதரிசிகள் மூலமாய் பேசினார் என்றால் மோசே ஒரு தீர்க்கதரிசி, எலியா ஒரு தீர்க்கதரிசி, ஏசாயா ஒரு தீர்க்கதரிசி, நம்ம பார்க்கும்போது ஓசியா ஒரு தீர்க்கதரிசி. இவங்க மூலமா ஆண்டவர் வித்தியாசமான கோணல்ல இந்த வேரியஸ் வேஸ் வித்தியாசமான கோலங்களை ஆண்டவர் பேச ஆரம்பித்தார். மோசே கிட்ட ஆண்டவர் எப்படி பேசினார்? பர்னிங் புஷ். பர்னிங் புஷ்னா அந்த அதாவது முட்செடி, அந்த முட்செடியில ஆண்டவர் பேசினார். மோசே வந்து வனாந்திரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது ஒரு அந்த அந்த முட்செடி பாத்தீங்கன்னா அப்படியே எரிந்து கொண்டிருந்தது.
அந்த முட்செடி எரிந்து கொண்டும் அது வந்து சாம்பலாய் ஆகவில்லை, அது அப்படியே அமைந்து போகவில்லை, அப்படியே எரிஞ்சுனே இருந்துச்சு. இந்த மோசேயை பார்க்கும்போது இது வித்தியாசமான காட்சியா இருக்கிறது, நம்ம கிட்ட போய் பார்க்கலாம்னு சொல்லி கிட்ட போக போக, அப்போ அவன் கிட்ட போகும்போது தேவ சத்தம் அந்த முட்செடியிலிருந்து தொனிக்க ஆரம்பித்தது. பாருங்க, ஆண்டவருடைய முகத்தை பார்க்க முடியாது, ஆண்டவருக்கு உருவம் இல்லை, அவர் ஆவியா இருக்கிறார். ஆனால் அவர் பேசும்போது மோசே கிட்ட எப்படி பேசினார் என்றால், அந்த முட்செடியில ஆண்டவர் தரிசனமானார் என்று வேதம் சொல்லுகிறது. மோசேக்கு முட்செடியில ஆண்டவர் தரிசனமானார். அந்த முட்செடியிலிருந்து ஆண்டவர் பேசினார். மோசேவே, நான் உன்னை எகிப்துக்கு அனுப்ப போகிறேன், வா உன்னை என்று சொல்லி மோசே அழைத்து அங்கிருந்து தான் மோசே அழைப்பை பெற்றுக்கொண்டு அவன் எகிப்துக்கு போனான். அப்போ ஆண்டவர் மோசே கிட்ட பேசும்போது முட்செடி மூலமாக, பாருங்க, வித்தியாசமா இருக்கிறது இல்லைங்களா? அந்த முட்செடியில அவன் வந்து இந்த அற்புத காட்சி என்று சொல்லுகிறான். மோசே வந்து இந்த அற்புத காட்சியை நான் போய் பார்ப்பேன், இது ரொம்ப வித்தியாசமா இருக்கிறது என்று சொல்லி கிட்ட போனா, ஆனா அது தேவன் என்று அப்பதான் அவனுக்கு தெரியுது. அப்ப ஆண்டவர் சொல்ற, கிட்ட நீ வராத, உன்னுடைய பாத ரட்சைகளை நீ கடிச்சு போடு, இது பரிசுத்த பூமி என்று ஆண்டவர் சொல்றார். உடனே அவன் முகம் குப்புற விழுந்து ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது தான் அழைப்பை அவன் பெற்றுக்கொள்ளுது. மாத்திரமல்ல, எலியா அவனுடைய வாழ்க்கை பார்க்கும்போது ஒரு நாள் எலியா சோர்ந்து போய் குகையில அவன் போய் ஒளிந்து கொள்கிறான். அப்போ ஆண்டவராகிய தேவன் அவனோடு கூட பேச ஆரம்பிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, மெல்லிய சத்தத்தின் மூலமா பேசினாராம். ஸ்டில் வாய்ஸ், மெல்லிய சத்தம். இந்த மெல்லிய சத்தம், அதாவது விஸ்பர்ஸ் சொல்லுவாங்களா, விஸ்பர்ஸ்னா அப்படியே குச்சி குச்சுன்னு பேசுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மாதிரி மெதுவா அப்படியே காதுல வந்து பேச, அந்த மாதிரி எலியா கிட்ட பேசினா, எலியாவே உனக்கு என்ன இங்க வேலை, ஏன்பா அந்த குகையில ஒளிந்து கொண்டிருக்கிறேன், நீ வெளியே வா, எலியாவே நீ வெளியே வா. அப்போ ஆண்டவர் வந்து எலியா கிட்ட பேசும்போது அந்த மெல்லிய சத்தத்தை அவன் கேட்க ஆரம்பித்தான். அது மாத்திரமல்ல, ஏசாயா கிட்ட ஆண்டவர் பேசுகிற சமயத்துல ஒரு நாள் ஏசாயா அவனும் சோர்ந்து போறான். சோர்ந்து போயிட்டு உசியா ராஜா மரித்த அந்த வருஷத்துல ஆலயத்துல போய் அவன் தேவனை ஆராதிக்க போகிறான். அப்போ திடீரென்று ஒரு தரிசனத்தை காண்கிறான். God is speaking through heavenly vision. அதாவது ஏசாயா கிட்ட ஆண்டவர் எப்படி பேசினார் என்றால், பரலோக தரிசனத்தின் மூலமாக ஆண்டவர் பேச ஆரம்பித்தார். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனம் வாசிக்கலாம். உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்துல ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். எப்படி காண்கிறாராம்? உயரமும் உன்னதமான சிங்காசனத்தின் மேல் ஆண்டவர் வீற்றிருக்க கண்டேன். எப்படிப்பட்ட ஒரு சிங்காசனம்? உயரமான சிங்காசனம், உன்னதமான சிங்காசனம். அந்த சிங்காசனத்துல ஆண்டவர் வீற்றிருக்க கண்டேன். அப்ப ஆண்டவர் அவன் பார்க்கிறான். ஆனா ஆண்டவர் எப்படி இருந்தார் என்று சொல்லவில்லை. ஆனா உயரமும் உன்னதமான சிங்காசனத்துல ஆண்டவர் வீற்றிருக்க நான் கண்டேன் அப்படின்னு பார்த்துட்டு அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. அப்போ சேருபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவனும் தனக்கு அவ்வாறு அவ்வாறு செட்டைகள் இருந்தது. அவனவன் 2 செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, 2 செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, 2 செட்டைகளால் பறந்து வந்து ஒருவரை ஒருவர் பார்த்து பரிசுத்தர் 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 என்று சொல்லி துதித்துக் கொண்டிருந்தார். இந்த காட்சியை அப்படியே பார்க்கிறான் ஏசாயா. அந்த காட்சியை பார்க்கும்போது தேவன் அந்த தரிசனத்தின் மூலமாக, அந்த ஹெவன்லி விஷன் மூலமாக ஆண்டவர் பேச ஆரம்பிக்கிறார். யாரை அனுப்புவேன், என் காரியமா யார் போவான் என்று ஆண்டவர் சொன்னார். அப்போ ஆண்டவரே என்னை அனுப்பும், அடியனை அனுப்பும் என்று சொல்லி அந்த இடத்துல ஏசாயா தேவனுடைய வார்த்தை. அப்ப பாருங்க, ஒவ்வொரு பரிசுத்தவான் மூலமாய் ஆண்டவர் வித்தியாசமான கோலங்களிலே தீர்க்க தரிசிகளை எழுப்பி ஆண்டவர் பேச ஆரம்பிக்கிறார். ஓசியாவை எடுத்துக்கொள்ளுங்கள். ஓசியா கிட்ட பேசும்போது ஆண்டவர் வித்தியாசமா பேசுறாரு. 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கர்த்தர் ஓசியாவை கொண்டு உரைக்க தொடங்கின போது, பாருங்க, உரைக்க தொடங்கின போது, பேச தொடங்கின போது, கர்த்தர் ஓசியாவை நோக்கி, நீ போய் ஒரு சோர ஸ்திரியை, சோர ஸ்திரீ என்றால் ஒரு உபச்சார ஸ்திரியை, சோர பிள்ளையும் உன்னிடமாய் சேர்த்துக்கொள், தேசம் கர்த்தரை விட்டு விலகி சோரம் போயிற்று. பாருங்க, இஸ்ரவேல் மக்கள் தேவனை விட்டு விலகி, அவர்கள் வந்து தேவனை விட்டு விலகி போய்விட்டார்கள், சோரம் போய்விட்டார்கள். இதை ஆண்டவர் பேசுவதற்காக, அதாவது அவனுடைய வாழ்க்கையே ஒரு மாதிரியாக வச்சு அந்த வாழ்க்கையின் மூலமா இப்ப ஆண்டவர் பேச ஆரம்பிக்கிறார். என்ன சொல்றாரு? ஓசியாவை பார்த்து சொல்றாரு. ஓசியாவை கர்த்தர் சொல்றாரு, ஓசியாவை நோக்கி, நீ போய் ஒரு சோர ஸ்திரியையும் ஒரு சோர பிள்ளையும் உன்னிடமா சேர்த்துக்கொள். அதாவது ஒரு உபச்சார பெண்ணையும் உபச்சாரத்துக்கு பிறந்த ஒரு பிள்ளையும் நீ சேர்த்துக்கொள். இது போல இஸ்ரவேல் மக்கள் என்னை விட்டு விலகி அவர்கள் தூரம் போய்விட்டார்கள். எனவே உன்னுடைய வாழ்க்கையை நான் ஒரு மாதிரியாக வச்சு நான் என்ன பண்ணுவேன், ஜனங்களோடு பேச ஆரம்பிப்பேன். அப்போ ஓசியா கிட்ட ஆண்டவர் பேசும்போது அவன் வாழ்க்கையே ஒரு மாதிரியா வச்சு ஆண்டவர் பேச ஆரம்பிக்கிறார். இப்படி ஆண்டவர் வந்து பங்கு பங்காக வகை வகையாக ஆண்டவர் பேசுகிறார். ஆனால் வேதம் சொல்கிறது, எபிரேயர் 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் 2ஆம் வசனத்தை படிக்கும் போது, பங்கு பங்காக வகை வகையாக தீர்க்கதரிசிகள் மூலமாய் முற்பிதாக்களுக்கு பேசின தேவன் இந்த கடைசி நாட்களில் யார் மூலமாய் பேசுகிறார் என்றால் தம்முடைய குமாரன் மூலமாய் பேசுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் பேசுகிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற விதம் எப்படிப்பட்டது என்றால், தேவ குமாரனை நமக்கு முன்பாய் வைத்து விட்டார். அதனால் தான் இயேசு இந்த உலகத்துல வந்து நமக்காக 3.5 வருஷம் அவர் இந்த உலகத்துல ஊழியம் செய்து ஒரு மாதிரி நமக்காக வைத்து இன்றைக்கு இந்த தேவகுமாரன் மூலமாய் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற தேவனா இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் எப்படி உங்களோடு பேசுவார் என்றால், அவருடைய குமாரனுடைய வாழ்க்கையை காட்டி அவருடைய குமாரன் எப்படி வாழ்ந்தார் இந்த உலகத்துல, எப்படியெல்லாம் நடந்து கொண்டார் என்று சொல்லி அந்த வாழ்க்கையை ஒரு மாதிரியாக ஒரு முன்னால வைத்து இதன் மூலமாக தேவன் நம்மோடு பேசுகிறார். இதுக்கு 4 வார்த்தை சொல்லி நான் முடிக்கிறேன். அதாவது தேவன் தம்முடைய குமாரன் மூலமாய் எப்படி பேசுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது முதல் காரியம் is words. முதல் வந்து அவருடைய வார்த்தை. அவர் வார்த்தை மூலமா ஆண்டவர் பேசுறார். யோவான் 16ஆம் அதிகாரம் 13, 14 நான் வாசிக்கிறேன். நீங்க யோவான் 16, 13, 14. சத்திய ஆவியாக அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல், யாரை பற்றி சொல்கிறது? ஆவியானவரை பற்றி. அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் தம்முடைய கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்கள் உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதனால் என்னை மகிமைப்படுத்துவார். இயேசுவாமி சொல்றார், சீஷர்களை பார்த்து சொல்வார், இது போல சத்திய ஆவியாக ஒரு தேற்றவாளனை நான் அனுப்ப போகிறேன். அந்த சத்திய ஆவியானவர் சகல சத்தியத்துக்கு உங்களை நடத்தி அவர் என்ன பேசுவார்? வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதிலிருந்து எடுத்து பேசுகிறார். யார்கிட்ட இருந்து பேசுகிறாரா? ஏசாமி சொல்றாரு. என்ன சொல்றாரு? சீஷர்களே, இது போல என்கிட்ட தான் எடுத்து ஆவியானவர் பேசுவார். அப்ப என்கிட்ட தான் எடுத்து பேசுவார்னா ஜீசஸ் வேர்ட்ஸ், இயேசுவின் வார்த்தைகளை எடுத்து ஆவியானவர் பேசுவார். அன்பானவர்களே, இன்றைக்கு தீர்க்கதரிசிகள் மூலமாக தேவன் நம்மோடு பேசுகிறார் என்றால் நல்லா கவனிங்க, பொய் தீர்க்க தரிசனம் இன்னைக்கு அதிகமாக ஆகிவிட்டது. உண்மையான தீர்க்க தரிசனம் இருக்குது, ஆனால் அதிகமா இன்னைக்கு பொய் தீர்க்க தரிசனம் ஆகிவிட்டது. ஒருத்தர் ஆண்டவர் ஒருத்தரோடு கர்த்தர் பேசுறாருன்னா இயேசுவின் வார்த்தைகளை கொண்டுதான் கர்த்தர் பேசுவார். முதலாவது ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், ஃபர்ஸ்ட் ஆண்டவர் எப்படி பேசுவார்னா இயேசுவின் வார்த்தைகளை கொண்டுதான் பேசுவார். ஆவியானவர் நம்ம கிட்ட பேசுவார்னா ஏதோ இயேசுவின் வார்த்தை இல்லாத வேறொன்றை ஆண்டவர் பேச மாட்டார். ஜீசஸ் வேர்ட்ஸ், அந்த வேர்ட் அவர் சொன்ன போன அதனால்தான் பைபிள் சொல்லுது, என்னுடையதை எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார். என்கிட்ட இருந்து தான் உங்களுக்கு அறிவிப்பார். அவர் சுயமாய் பேச மாட்டார். ஆவியானவர் வந்து சொந்த இஷ்டமாய் பேச மாட்டார். கேள்விப்பட்டதை பேசுவார். என்ன கேள்விப்பட்டதை? இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைப்பூட்டி நினைப்பூட்டி நம்மோடு கூட பேசுவார். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா is food prints, அதாவது இயேசுவின் அடிச்சுவடுகள். இயேசுவின் அடிச்சுவடுகள் மூலமாய் தேவன் நம்மோடு கூட பேசுவார். வாசிங்க 1 பேதுரு 2:21. இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். அதாவது நமக்கு ஒரு மாதிரி ஆண்டவர் காண்பித்து போனார். இப்படிதான் வாழணும், இப்படிதான் ஜீவிக்கணும், கிறிஸ்துவ வாழ்க்கை என்றால் இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி தான் வாழணும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு மாதிரியை காண்பித்தார். பைபிளை நீங்க படிச்சிருப்பீங்க. யோவான் 13 அதிகாரத்தை வீட்டுல போய் படிச்சு பாருங்க. அப்ப இயேசு சுவாமி என்ன பண்ணாருன்னா, மனுஷருடைய அதாவது சீஷருடைய கால்களை கழுவினார் இல்லைங்களா? அப்போ வந்து சீஷர்கள் 12 பேரை உட்கார வைத்து விட்டு ஆண்டவர் என்ன பண்றார், ஒரு டவுல கட்டிக்கின்னு, இடுப்புல கட்டிக்கின்னு, ஒரு துணி எடுத்துக்கொண்டு, ஒரு பவுல்ல ஒரு தண்ணி எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு சீஷருடைய கால்களை கழுவுறாரு. அப்போ ஆண்டவர் அதை பேசுற சமயத்துல என்ன சொல்றாருன்னா, நான் போதகர், நான் ஆண்டவர் என்று நீங்க நம்புறீங்க, நானே உங்களை கால்களை கழுவினால் நீங்களும் ஒருவருக்கொருவர் உங்கள் கால்களை கழுவுங்கள், நான் உங்களுக்கு ஒரு மாதிரி வைத்து போனேன் என்றார். அப்படி என்னன்னா, இப்போ நம்ம லிட்ரலா கால்களை கழுவ வேண்டியதில்லை, ஆனால் தாழ்மை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ வந்து ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்லி குறிப்பிட்டு சொல்றார், உங்களுக்கு மாதிரியை நான் காண்பித்தேன். அப்போ ஆண்டவர் நமக்கு ஒரு மாதிரி காண்பித்திருக்கிறார். ஒரு பாருங்க, இப்போ வந்து ஒரு வீடு கட்டணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு வரைபடம் போடுறாங்க இல்லைங்களா, ப்ளூ பிரிண்ட். அந்த வரைபடம் போட்டு தான் எங்க பெட்ரூம் இருக்கணும், எங்க கிச்சன் இருக்கணும், எங்க ஹால் ரூம் இருக்கணும், எங்க வந்து லிவிங் ரூம் இருக்கணும், எங்க வந்து டைனிங் ரூம் இருக்கணும், இதெல்லாம் அந்த அந்த இதுல இருக்கு, அந்த ப்ளூ பிரிண்ட்ல இருக்கு. சோ அதன் பிரகாரமா தான் என்ன பண்றாங்க, அப்படியே வீடு கட்டுறாங்க. அப்போ அந்த பேப்பர்ல இருக்கிறத வீடா பார்க்கிறோம். அந்த பேப்பர்ல இருக்கிறத என்ன பண்றோம், அப்படியே அதை வீடாக நாம் பார்க்கிறோம். அதே போலதான் இயேசு நமக்காக ஒரு ப்ளூ பிரிண்ட் ஆண்டவர் போட்டு நம்ம கையில கொடுத்துட்டார். இப்படிதான் ஜீவிக்கணும், இப்படித்தான் வாழணும்னு சொல்லி. அப்போ அவர் கொடுத்த அந்த எக்ஸாம்பிள் மூலமாய் தேவன் நம்மோடு பேசுவார். அது மாத்திரமல்ல, அவருடைய லைஃப் ஸ்டைல், இயேசுடைய லைஃப் ஸ்டைல், இயேசு எப்படி வாழ்ந்தார் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதிகாலையில எழுந்து ஜெபிக்க ஆரம்பித்தார். இருட்டோடு எழுந்து அவர் வனாந்திரத்துக்கு போய் ஜெபித்தார். ஜனங்களோடு பழகினார். ஆமென். பாவிகளோடு உட்கார்ந்து பேசினார். யாரும் ஒதுக்கல. ஒருத்தர் வந்து ஒரு பாவத்துல இருக்கிறாங்கன்னா, ஒரு குடிக்காரன் போயின்னு இருக்கிறான்னா, இயேசு சாமி என்ன பண்ணிருப்பார்? அந்த குடிக்காரனை பார்த்து என்ன பண்ணிருப்பார்னா, தோள் மேல கை போட்டு அவனை அழைத்து கொண்டு போய் அவனோடு கூட சாப்பிட்டு இருப்பார். அப்படி அவனோட பேசின சமயத்துல அவன் மாறிட்டு இருப்பான். நம்ம கூட அப்போ நமக்கு நம்ம எப்படி கத்துக்கிறோம், அதை பார்த்து நம்ம என்ன கத்துக்கிறோம்னா, நாம ஒரு குடிக்காரர்களை பார்க்கும்போது அவங்களை கேலி பண்ணக்கூடாது, அவங்கள வந்து ஒதுக்கக்கூடாது, அவங்களோட அன்பா பேசணும், அவங்கள மாத்த முயற்சி பண்ணோம். அப்போ நம்மோடு கூட சேர்ந்து ஆவியானவர் என்ன பண்ணுவாரு, கிரியை செய்ய ஆரம்பிப்பார். இப்படி இயேசு லைஃப் ஸ்டைல், அந்த அவர் எப்படி வாழ்ந்தார், அப்படி எப்படி எப்படி நடந்து கொண்டார், அதுதான் மெயின், எப்படி நடந்து கொண்டார். அதே போலவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன பண்ணுவார், அதை காட்டி நம்மோடு கூட பேசுவாக. நாம் பார்ப்போம்னால் ஆண்டவர் எப்படி பேசுவார்னா, his teachings, அவருடைய போதனை மூலமாய் நம்மோடு கூட பேசுவார். ஆமென். மலை பிரசங்கத்துல மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல இருந்து 7ஆம் அதிகாரம் வரைக்கும் நீங்க வாசித்து பாருங்க. ஆண்டவர் பல காரியங்களை அதுல போதித்திருக்கிறார். ஒருவன் ஒரு கன்னத்தை அறைந்தால் நீ இன்னொரு கன்னத்தை காட்டு, தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருத்தன் ஒரு மைல் கூப்பிட்டானா நீ இன்னொரு மைல் போ என்று சொன்னார். தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். பழைய ஏற்பாடு பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண்ணு என்று நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். பவுல் கூட இதை தான் சொல்றார், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். உங்களை ஒருத்தர் எதிர்க்கிறாங்களா, விரோதமா எழும்பி உங்களுக்கு தீமையான காரியங்களை பேசுறாங்களா, செய்யறாங்களா, நீங்க அதுக்கு பதிலாக செய்யாதீங்க, அவங்களை நேசிக்க ஆரம்பிங்க. தீமையை வெல்லுங்கள், நன்மையினாலே தீமையை வெல்லுங்கள் என்று ஆண்டவர் போதித்தார். அன்பு போதித்தார். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளுங்க, இதெல்லாம் சொன்னார். ஆண்டவர் கற்றுக் கொடுத்த, சபைக்கு கற்றுக் கொடுத்த காரியம் என்ன தெரியுங்களா? ஒருவன் ஒரு குற்றம் செய்த, நல்லா கவனிங்க இந்த காரியத்தை நான் சொல்லி நான் முடிக்கிறேன். அதாவது ஆண்டவர் என்ன சொன்னார்னா, ஒருவன் யாதொரு குற்றத்தை ஏதாவது செய்துட்டா அவனை பர்சனலா போயிட்டு திருத்த முயற்சி பண்ணு. ஒருவேளை அவன் திருந்தாவிட்டால் ரெண்டு பேரை கூட்டின்னு போ, ரெண்டு பேரை கூட்டின்னு போயிட்டு அவனை திருத்தக்கு முயற்சி பண்ணு. அதுக்கும் அவன் கேட்கலையா, அப்போ சபைக்கு சொல்லுன்றார். சபைக்கு சொல்லு. 3 ஸ்டெப். அந்த ஃபர்ஸ்ட் என்ன, பர்சனலா போய் அவங்ககிட்ட சொல்லு அப்படின்றாரு. பர்சனலா போயிட்டு வானாப்பா நீ இந்த தப்பு பண்ணிட்ட, திரும்பி செய்யாத, ஆண்டவர் உன்னை மன்னிக்கிறாருன்னு போய் நீ பேசு. சரி, ஒருவேளை கேட்கலையா, ரெண்டு பேரை கூட்டின்னு போ, சாட்சியா இருக்கிற ரெண்டு பேரை கூட்டின்னு போ, நீ இந்த தவறு செய்யிட்ட அப்படின்னு உணர்த்தி காட்டு. அதுக்கும் அவன் செவி கொடுக்கலையா, அப்போ சபைக்கு சொல்லு, பகிங்கரமா சபைக்கு சொல்லு, இந்த மாதிரி இந்த தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லு.
பிறகு அதையும் கேட்கலாம், அவனை அண்ணானி போல விட்டுடுன்றாரு. ஆனா நம்ம ஆளுங்க இன்னைக்கு ஆவிக்குரிய தலைவர்னு சொல்லக்கூடிய நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்கன்னா டைரக்டா மூணாவது ஸ்டெப் போயிடுறாங்க. ஹல்லேலூயா. என்ன பண்றாங்க, எதனா ஒரு தப்பு பண்ணிட்டா அப்படியே பிரசங்கத்திலே சொல்லிடுறது. தனியா போயிட்டு அவனை கூப்பிட்டு திருத்துறது இல்லை. தனியா அவனை கூப்பிட்டு தம்பி இந்த பாவத்தை செய்யிட்டு, இந்த தப்பு செய்யிட்டு, இந்த குற்றத்தை செய்யிட்டு அப்படின்னு சொல்றது கிடையாது. நேரடியாக மூணாவது ஸ்டெப்புக்கு போயிருது. என்ன பண்ணுது, சபைக்கு அப்படியே தெரிவிச்சு, என்ன தெரிவிச்சிருது, இவன் இப்படி பண்ணிட்டான், சபையில இவனை துரத்திட்டான், இவன் வந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டான், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய வாழ்க்கை என்ன ஆயிடும்னா, அவன் வெளியே போயிட்டோம்னா என்ன ஆயிடும், எல்லாம் அவனை பார்க்கும் போதெல்லாம் அவனை பிசாச மாதிரி பார்க்குவாங்க, அவன் மேல கசப்பு உண்டாகும். ஆனா ஆண்டவர் எப்படி கற்றுக் கொடுத்துருக்காரு பாருங்க, எடுத்தவனை நீ பகிரங்கமா சபையில சொல்லாத, எந்த ஒரு காரியமும் சபையில சொல்லாத, ஃபர்ஸ்ட் அவனை போய் பர்சனலா திருத்துன்னு சொல்றாரு. இதெல்லாம் பாருங்க, இந்த டீச்சிங்ஸ் மூலமாக ஆண்டவர் நம்மோடு பேச ஆரம்பிக்கிறார். இன்றைக்கு இயேசு டீச்சிங் வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்றது இல்ல. முக்கியமா லீடர்ஸுங்க ஃபாலோ பண்றது இல்ல. அப்படி ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்க லீடர்ஷிப்பே மாறிடும். ஹல்லேலூயா. வித்தியாசமா மாறிடும். இயேசுவை போல ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனா எல்லாமே இன்னைக்கு ஆப்போசிட்டா நடந்துன்னு இருக்குது. உலகத்துல இருக்கிற மெத்தட்ஸ் எல்லாம் இன்னைக்கு சபைக்குள்ள வந்துட்டு இருக்குது. இயேசுசாமி கற்றுக் கொடுத்த மெத்தட்ஸை விட்டுட்டு உலகத்துல கற்றுக் கொடுக்கிற மெத்தட்ஸை சபையில கொண்டு வந்து இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.